அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2024 வருஷத்தில் எங்கள் தோட்டத்தில் என்ன விளைஞ்சிச்சின்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து செடி ஆரம்பத்தில் வச்சதுலேருந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜு, பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து வந்து போடுறேன். கீரை, அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே இப்போ தான் தழுத்து வந்திருக்கு. இதெல்லாம் உருளைக்கிழங்கு, பக்கத்தில் உள்ளது வெங்காயம், மல்லி இலை, குரோட்டன்ஸ் வச்சுருக்கோம். பக்கெட்லாம் வந்து தண்டங்கீரை வச்சுருக்கோம். இந்த வருஷம் வந்து என்னென்ன விளைஞ்சிச்சின்னு வந்து வாங்க பார்க்கலாம். போன வருஷம் வந்து கீரை தான் எங்களுக்கு நல்லா கிடச்சிருந்துச்சி. இந்த வருஷம் வந்து கொடி வகைகள் நிறையா போட்டிருக்கோம். பீக்கங்காய், அவரைக்கொடி, அதுக்கப்புறம் பூசணிக்காய், வெள்ளரிக்காய் போட்டிருந்தோம், பயிர்க்காய் போட்டிருக்கோம், கீரைகள் வந்து நிறையா போட்டிருக்கோம். வாங்க வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குரோட்டன்ஸ்லாம் வந்துட்டு பக்கெட்டில் வச்சுருந்தோம். பக்கெட்டில் அப்புறம் வந்து இந்த கம்ஃபர்ட் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி அதில் வந்து வச்சுருக்கோம். பீக்கங்காய் வந்து தழுத்துருச்சு. இது நெக்ஸ்ட்டு ஸ்டேஜை வந்து போட்டிருக்கேன். பீக்கங்காய் இப்போ தான் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. ஒரு காய் வந்து நல்லா பெருசாக குமுக்குன்னு வந்துருந்துச்சு. இன்னொரு காய் வந்திருக்கு பாருங்களேன். வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ பூ பூத்துருக்கு பீக்கங்காய், நல்லா அழகான பூவாக இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். சீனி இறக்காய் கொடி இது நல்லா வந்து வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு பாருங்களேன். சீனி இறக்காய் வந்து 4-5 பிஞ்சுலாம் விட்டுருச்சு. இது வந்து பாகக்காய் கொடி வந்து நல்லா மேலெழும்பி போயிருக்கு. குட்டி குட்டி பாவக்காய் வந்து தழுத்துருக்கு. வீடியோவில் சரியாக கிளியராக தெரியல. நல்லா மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாவக்காய் கொடி இது. நல்லா கொம்பம் பாவக்காவும் போட்டிருந்தோம், அதுவும் வந்து நல்லா தழுத்துருந்துச்சு. ஃபோக்கஸ் சரியாக ஆகலை. நான் வந்து வெயிலில் எடுத்திருந்தேன்னா அப்புறம் கீழே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு காய் வந்து ஃபோக்கஸ் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவரைக்கொடி வச்சுருக்கோம். இது வந்து அவரைக்கொடி. அவரைக்காய் வந்து நல்லா தழுத்துருக்கு பாருங்கள். அவரைக்காய் பறிக்கிற வீடியோலாம் வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அவரைக்காய் வந்து நிறையா தழுத்துருந்துச்சு. நல்லா ஒரு நேரத்துக்கு நம்ம வந்து பறித்து சமைக்கிற அளவுக்கு தழுத்துருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய காயாகவும் இருந்துச்சு. இது சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கு காய், நல்லா இனிச்சு கிடந்துச்சு. தக்காளி செடிலாம் வந்து நல்லா பெரிய பெரிய தக்காளி செடியாக வந்திருக்கு. நல்லா இப்போ தான் வந்து பூ பூத்துருக்கு. அவரைக்கொடிலாம் வந்துட்டு ஒரு 2-3 கொடி வச்சுருந்தோம். 2-3 கொடியிலையுமே வந்து நல்லா காய் காய்ச்சிச்சு. கத்திரிக்காய் வந்து பூ பூத்துருக்கு. மல்லி இலை வந்து நல்லா தழுக்கலை. லாஸ்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா தழுத்துருந்துச்சு. இந்த தடவை வந்து அப்படியே இருக்குது. கீரை போட்டிருக்கோம்.
கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கத்தாழைலாம் வந்து சிறுசாக வச்சுருந்தது இப்போ நல்லா வந்து படர்ந்து வந்திருக்கு. கத்தாழை வந்து தலைக்கு தேய்க்கலாம், ரொம்ப நல்லது. அப்புறம் கத்தாழை ஜூஸ்லாம் குடிப்பாங்க, நாங்கள் குடிக்கிறதில்ல. வெண்டிக்காய் வந்து பூ பூத்து இப்போ தான் காய் வச்சுருக்கு. நல்லா பிஞ்சு காயை வந்து இப்போ தான் விட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வளர்த்து விட்டாச்சு. இது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி கீரையெல்லாம் வந்து அப்பப்போ பிடுங்கிறது, பிடுங்கி பருப்பு போட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வைக்கிறது சூப்பராக இருக்கும். முள்ளங்கி வந்து நல்லா பூ பூத்துருக்கு பாருங்களேன், நல்லா வெள்ளை கலரில் பூ பூத்துருக்கு. முள்ளங்கி வந்து ஜூம் பண்ணி பார்க்கலாம் எப்படி காய் விட்டுருக்குன்னு. நல்லா பெரிய காயாக வந்து வந்திருக்கு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பறிச்சிடலாம். முள்ளங்கி கீரையும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். மிளகா செடி வந்து காந்தாரி மிளகாவும் இருக்குது, நல்லா நீளமான மிளகாவும் இருக்குது. இப்போலாம் கீரை போட்டிருக்கோம். அப்படியே வந்து வெளியே வந்தால் தேங்காயில் வந்து குரோட்டன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து பீக்கங்காய் கொடி. பீக்கங்காய் கொடி இப்போ தான் வந்து நல்லா படர்ந்து வந்திருக்கு. குட்டி குட்டி பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். நல்லா பூ பூத்து பிஞ்சு வந்து நிறைய விட்டுருக்கு. அப்புறம் இது மக்காச்சோளம். மக்காச்சோளம் கொடிக்காய் மரம் நிற்கிது. இது கொடிக்காய் மரம், இது மக்காச்சோளம் தான். மக்காச்சோளத்தையோட வந்து ஒரு காந்தாரி மிளகா செடியும் இருக்குது. நல்லா காட்டமாக இருக்கும் இந்த மிளகா. நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து போட்டிருப்பேன் இந்த மிளகா பறிக்கிறதெல்லாம். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். மாடி தோட்டம் வைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். சில பேருக்கு வந்து செடி கொடியெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். குரோட்டன்ஸ் வந்து அந்த கம்ஃபர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸை வந்து கட் பண்ணி அதிலே வந்து வச்சாச்சு. பார்க்கவும் அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சாச்சு. இது ஃபுல்லாக பீக்கங்க கொடி தான் மேலே வர படர்ந்துருக்கு. இங்கிட்டும் வந்து குரோட்டன்ஸ் தான் சும்மா அழகுக்கு வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து பயிர்க்காய் போட்டிருக்கு. இதுவும் பயிர்க்காய் தான். இப்போ தான் வந்து தழுத்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் காட்டுறேன் இது எப்படி வந்து நல்லா பெருசானதெல்லாம். இது வந்து கீரை, வெந்தயக்கீரை. இதுவும் மல்லியில், இது வந்து மல்லி விதையை தூவி வச்சுருக்கு. குரோட்டன்ஸு. இதெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை. ரெண்டு பச்சை பசேன்னு இருக்கும், ரெண்டு பொன்னாங்கண்ணி கீரையும் ஒன்று மட்டும் சிவப்பு கலரில் இருக்கும்.
கீரைலாம் வந்து இப்போ தான் தழுத்து வருது. தக்காளி செடி, மல்லி இலை. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எப்படி இருக்குது பாருங்களேன். நான் செடியெலாம் நல்லா வளர்ந்துருச்சு எல்லா கொடியும். கீரையெல்லாம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நம்ம கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. இங்கிட்டு வந்து வெண்டைக்காய் செடியும் முருங்கைக்கீரையும் இருக்குது. முருங்கைக்கீரை இப்போ தான் தழுத்து வருது. வெண்டைக்காயெலாம் வந்து பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சு இங்கிட்டு உள்ள செடியில். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு சின்ன சின்ன செடியாக பார்த்தோம், இப்போ எல்லாமே வளர்ந்துருச்சு. அவரை, இது வந்து வெந்தயக்கீரை, குரோட்டன்ஸ் பார்த்தோம்ல, அப்புறம் வெங்காயம். இங்கிட்ட ஒரு வெங்காயம் வச்சுருப்போம். இது வந்து வெங்காயத்தாள். வெங்காயத்தாளும் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. புதினாலாம் தழுத்து வந்திருக்கு இப்போ தான். இது வந்து ஓமவல்லி. ஒவ்வொரு செடியாக பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போக்கி எப்படி வளர்ந்துருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பயிர்க்காய் போட்டிருந்தோம்ல, அது இப்போ தான் தழுத்து வந்திருக்கு. கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடியெலாம் நல்லா பெருசாகிடுச்சு பாருங்களேன். ஃபஸ்ட்டு பூ பூத்துருந்துச்சு ஒரு செடியில், இன்னொரு சின்ன செடியாக இருந்து நல்லா பெருசாகிடுச்சு. இது வந்து மிளகா செடி. மிளகா வந்து நல்லா நீளமான மிளகாவாக இந்த செடியில் காய்க்கும். ஆனால் காட்டம் கம்மியாக இருக்கும். அந்த காந்தாரி மிளகா செடியில் உள்ள காட்டம் வந்து இதில் இருக்காது. கத்திரிக்காய் வந்து நல்லா பெருசாக வந்து பூ பூத்துச்சு, ஆனால் காய் எதுவுமே காய்க்கலை. பயிர்க்காய் தான் வந்து நல்லா நிறையா பயிர்க்காய் வந்துச்சு. பயிர்க்காய் பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டு அப்படி வைக்கிறது. காஞ்ச மிளகா சதைச்சது போட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். காய் ஃபுல்லாக மேலே இருக்குது பாருங்களேன். நான் வந்து மேலே ஃபோக்கஸ் பண்ணுறேன். இந்த ஒரு பயிர்க்காய் இருக்குது பாருங்கள். எல்லாமே மேலே கூடி இருக்குது. அதனால் வந்து எப்படியா எடுத்துடலான்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். 2-3 காயெலாம் வந்து மேலே தான் இருக்குது. மல்லி இலை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி பார்த்தோம் அதே மாதிரி தான் இருக்குது, தழுக்கவே இல்லை, அப்படியே நிற்கிது. மல்லி இலை எப்படி வந்து நல்லா வரும்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து அவரைக்காய். அவரைக்காய் வந்து நிறைய காய்ச்சிருந்துச்சி இந்த வருஷம். இந்த வருஷம் காய்ச்சதுலேயே வந்து அவரைக்காய், அப்புறம் பாகக்காய், பயர்க்காய், சீனி அவரைக்காய், இந்த 4 காய் வந்து இந்த வருஷம் நல்லா எங்களுக்கு வந்து காய்ச்சி கொடுத்துச்சு. பயிர்க்காயில் நல்ல நீள் நீள காயாக வந்துச்சு. நாங்கள் சும்மா போகும்போதே வந்து பறித்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும்.
இது ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக வந்து பயிர்க்காய் தான் இருக்குது. பாவக்காய்லாம் வந்து நல்லா பெரிய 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 காயாக வந்து காய்ச்சிருந்துச்சு. வீடியோ இருந்துச்சு, ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. வீடியோ எடுத்துலாம் வச்சுருந்தேன். இப்போ வந்து கேலரியில் பார்க்கும்போது அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. நல்லா பெரிய பாவக்காவாக காய்ச்சிருந்துச்சு. கசப்பு அவ்வளோவா இல்லை அந்த பாவக்காயில். பயிர்க்காயும் அவரைக்காவும் சூப்பராக இருந்துச்சு. சீனி அவரைக்காய் பாருங்களேன், நல்லா பெரிய பெரிய காயாக நிறையா வந்து விட்டுருந்துச்சு. ஒரு பூலே வந்துட்டு 2-3 காயெலாம் வந்துருந்துச்சு. இப்போ ஒரு செடியில் வந்து 2-3 பூ இருந்துச்சுன்னா வந்து காய் வந்து அவ்வளோ காய் தழுத்துருந்துச்சு. வெண்டிக்காயெலாம் வந்து பூச்சி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. வெண்டிக்காய் வந்து மொத்தமே ஒரு 10-15 காய் தான் வந்து வந்திருக்கும். கீரை இந்த வட்டம் சமைச்சோன்னா அந்த பொன்னாங்கண்ணி கீரையும் முள்ளங்கி கீரை தான் வந்து நல்லா சமைச்சோம். மிளகா செடிலேயே வந்து மிளகா நமக்கு நிறையா கிடச்சிச்சு. தக்காளி செடி வந்து இப்போ தான் வந்து காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன். ஒரு 3 காய் வந்து வந்திருக்கு. தக்காளி செடியும் வெண்டிக்காவும் சேர்ந்த மணிக்கு இருக்குது. பயிர்க்காய் தான் அதெல்லாம். பயிர்க்காய், தக்காளி செடி, வெண்டிக்காய் எல்லாமே சேர்ந்த மணிக்கு ஒன்றா ஜாயின் ஆயிடுச்சு. இது வாழை இலை இருக்குது. வாழை இலை வந்து நல்லா பெருசாகவே இல்லை, அப்படியே ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வச்ச புதுசில் வந்து ஒரு 4-5 வாழை இலையாக பறித்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து வளரவே இல்லை, அப்படி நின்றுச்சு. பயிர்க்காய் பாருங்களேன், மேலே வந்து 4-5 காய்க்கு மேலே இருக்குது. நல்லா வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது பாருங்களேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வருஷம் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து இதான் விளைஞ்சிச்சு. நான் ஸ்டார்டிங்லேருந்து வந்து எப்படி வந்து செடி வந்து சிறுசாக இருந்ததுலேருந்து அப்படி பெருசாக வந்து எவ்வளோ காய் காய்ச்சது வரைக்கும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மாடி தோட்டத்தை வந்து விரும்புகிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும் நம்புகிறேன். அவ்வளோதான். எங்கள் தோட்டம் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வெண்டிக்காய் வந்து ஒரு 3 வெண்டிக்காய் வந்திருக்கு இந்த செடியிலேயே. நல்லா மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கு. இது ஒன்று, இன்னொன்று இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன வெண்டிக்காய் ஒன்று இருந்துச்சு. மொத்தம் 3 வெண்டிக்காய் அதில் இருந்துச்சு. இந்த வருஷத்தோட விளைச்சல் வந்து எங்களுக்கு இப்படி தான் அமைஞ்சிச்சு. இந்த வீடியோ இப்படி உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து போடும் போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு லென்த்தியான வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து அவரைக்கொடிலாம் வந்து நிறைய காய்ச்சதெல்லாம் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள். பீக்கங்காலாம் பார்த்தோம்ல, பீக்கங்காய் இப்படி தான் இருக்குது. நல்லா காய் வந்து இப்போ தான் வந்து தழுத்து வந்திருக்கு. மக்காச்சோள செடி ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல, இப்போ வந்து இந்த மாதிரி விதை வந்திருக்கு. மக்காச்சோளம் கருது வீடுன்னு சொல்லுவோம்ல, இப்போ தான் வந்து அப்படி வருது.
இந்த மாதிரி ஸ்டேஜில் நிற்கிது இப்போ மக்காச்சோளம். மிளகா செடி, ஓமவல்லி, கத்தாழை, குரோட்டன் ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல அதே தான். எங்கள் தோட்டம் இந்த வருஷம் இப்படி தான் முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம பயிர்காயெல்லாம் போட்டிருந்தோம்ல, விதை போட்டிருந்தோம், அதெல்லாம் வந்து நல்லா கொடி இப்போ தான் வந்திருக்கு. 2025இல் என் காய் விளையுதா என்னன்னு பார்க்கலாம். அதையும் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ தான் வந்து கொடி மேலே போகுது. பார்ப்போம் இந்த வருஷம் எப்படி காய் விளையுதுன்னு பார்க்கலாம். தக்காளி செடி வந்து நல்லா பூ பூத்துருக்கு. சின்ன தக்காளி செடியாக பார்த்தோம் ஸ்டார்டிங்கில் வந்து. இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ நல்லா பூ பூத்து நிற்கிது. இது அவரைக்காய். அவரைக்காய் வந்துட்டு சிறுசாக இருந்துச்சு, இப்போ நல்லா தழுத்து வந்திருக்கு. இது வந்து கீரை, மல்லி இலை கீரை, அதுவும் நல்லா தழுத்துருக்கு. கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது இன்றைக்கி. நல்லா மழை மேகமாக இருக்குது. குரோட்டன்ஸ்லாம் நல்லா பூ பூத்துருக்கு பாருங்களேன். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து என்னென்ன செடி எப்படி எப்படி வளர்ந்துச்சு, எவ்வளோ காய்கறிலாம் வந்துச்சுன்னு நான் சொன்னேன். காய்கறிலாம் வந்துட்டு நிறையாவே இந்த வருஷம் இருந்துச்சு. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒரு நேரத்துக்கு வீட்டுக்கு எவ்வளோ 4-5 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு காய் காய்ச்சிச்சு. இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நான் வரும்போது வந்து அவரைக்காய், அப்புறம் பாகக்காய், பயிர்க்காயெல்லாம் பிடுங்கிட்டு வந்தாச்சு. எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அவரைக்காய் நல்லா தழுத்துருந்துச்சு. பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா நிற்கிது. பயர்லாம் வந்து ஒரு சில பயர்லாம் நல்லா முத்திருச்சு. ஒரு சில காயெல்லாம் ஒளிஞ்சுக்குதா தெரிய மாட்டேங்குது. அப்போ வந்து நல்லா பெரிய காயாக போயிருது. பாகக்காய் வந்து பழுத்துருந்துச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.